கரூர் மாவட்டத்திலிருந்து நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போது நிறைய செய்தி சேனல்கள்லையும் வெளியாகிருக்கு, சோசியல் மீடியாக்கள்லையும் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் அவருடைய Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிகிட்ருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஏழை எளிய மாணவர்களோட கல்வி உதவித்தொகையை வழங்கிட்டுருக்காங்க. தலைவரோட ரசிகர் மன்றத்திலேயே ரொம்ப ஏழ்மையான ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக தலைவர் Rajinikanth அவர்கள் Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக அந்த கல்வி கட்டணத்தை கல்லூரிக்கே செலுத்தி ஏழை எளிய மாணவர்களின் அந்த படிப்புக்கு உறுதுணையாக இருக்காங்க. இது மிகச்சிறந்த விஷயம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வருடா வருடம் தலைவரோட இந்த Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக இந்த கட்டணத்தை செலுத்திட்டே தான் இருக்காங்க. இப்போ கரூர் மாவட்டத்திலிருந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு Rajinikanth நற்பணி மன்றம் சார்பாக ஒரு நன்றி கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. தலைவர் Superstar திரு Rajinikanth அவர்களின் ரசிகர்களது குழந்தைகளின் கல்லூரி மேற்படிப்புக்காக, அதாவது 2025க்கான கல்வி உதவித்தொகையினை Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக Selvi S Vaitheeswari BSc biotechnology, Selvi P Dharshini BCom, Selvi G Manisha BE CSC ஆகியோருக்கு கல்லூரி கல்வி கட்டணம் வழங்கிய அன்பு தலைவர் பத்மபூஷன் Superstar திரையுலகின் பொன்விழா மன்னன் திரு Rajinikanth அவர்களுக்கும் Rajinikanth ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்புடன் கரூர் மாவட்ட தலைமை Rajinikanth நற்பணி மன்றம் மற்றும் கரூர் நகர தலைமை Rajinikanth நற்பணி மன்றம் அப்படின்னு அந்த கடிதத்தில் போட்டிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு மிகச்சிறந்த விஷயம். படிப்பு தான் எல்லாருக்குமே மிக முக்கியம். அந்த படிப்பை எக்காரணம் கொண்டும் நம்ம நிறுத்திடக்கூடாது, அதை தொடரணும். ஏழை எளிய மக்களுக்கும் அந்த கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தலைவரோட இந்த முன்னெடுப்பு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். அதுவும் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் இந்த ஏழை எளிய ரசிகர்களாக இருக்காங்கல்ல, அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு முன்னெடுப்பை தலைவர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இது தலைவரோட ரசிகர்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம்தான்.